வாங்க பாரதி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஆமாம், காலைல கஞ்சி குடித்தாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? பசங்க எப்படி இருக்காங்க? கண்ணனுக்கு புண்ணாறிக்கிட்டே வருது. நல்லா இருக்காங்க. வேலைக்கு தான் போக முடியலை. சாப்பிட்டீங்களா? மருமகுமார் என்ன பண்ணுறாங்க? மாமா நல்லா இருக்காங்களா? ஏய், நான் தான் ஃபஸ்ட் லைக்கு. நெட்டு சரியாக இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை ஆளுங்க இல்லையான்னு தெரில. நிறைய எடுத்து கொண்டு போய் கொடுக்க மாட்டேங்குது. இனிதான் சாப்பிட்ணுமா? ஓகே, என்ன சாப்பாடு காலையில்? மணி என்னாச்சுமா? ஊருக்கு போயாவது நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. கொரியர் சர்வீஸ் பண்ணுவோமா? அதானே. ரீசார்ஜும் பண்ணி பார்த்துட்டேன், ஆளுங்க வர மாட்டேக்காங்க அப்படின்னுட்டு அப்பவும் போக மாட்டேங்குது. நெட்டு எடுத்து கொடுக்க. நைட்டு மூணு மணி வரைக்கும் live போனதுனால நெட்டெல்லாம் காலி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஆறாயிரத்தி ஐநூறு இருந்திருக்காங்கப்பா நைட்டு.
கிரீஷ் ஹாய். கிரீஷ் எங்கேருந்து பேசுகிறீங்க? எந்த ஊரில் இருந்து? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஆள் வச்சு அடித்து தூக்கிடுவோம். அதானே live ஓடிட்டுருக்கு, இந்த லைவுக்கு வராமல் என்ன வேலையை பார்க்குறீங்க அப்படின்னு எல்லாரையும் ஃபோன் வச்சுருக்கிற எல்லாத்தையும் இங்கே தூக்கிட்டு வந்துடுவோமா? ஹாய் கிரீஷ், சொல்லுங்கள். live தெளிவாக இருக்குதா? நான் பேசுகிறது அப்போக்கப்போ கேட்குதா இல்லை சுற்றுதா? எப்படி இருக்குமா? நைட் live போட்டால் தான் ரெகுலராக வர்றவங்க வருவாங்க போல். பகல் ஃபுல்லாக இப்படி தான் ஊற்றி மூடுது இருக்கு. சீனிப்பாண்டி வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து? கேட்குது கேட்குது கேட்குதா? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள் சொந்தங்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு டார்லிங்? சீனி பாண்டியன் பிரதர் காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? உடம்புக்கு எப்படி இருக்குது மேடம்? அப்படியே தான் இருக்குது, எந்த முன்னேற்றமும் இல்லை. லைக் போட்டாச்சு, thank you, நன்றி நன்றிப்பா. சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு காலையில்? காற்று தான் இங்கே பயங்கரமாக அடிக்குது, புயல் காற்று மாதிரி அடிக்குது. Chapati chicken gravy super super. யாரையுமே காணோம். எங்களுக்கு மழை. அங்கே மழை பெய்யுதா மதுரையில்? சூப்பர். எல்லா இடத்துலையும் மழை தான் பெய்யுது போல். கோயம்புத்தூரில் மழை தானா, பெங்களூரில் மழை தானா? நேற்று live வந்தவங்க எல்லாம் சொன்னாங்க. யாரையுமே காணோம். என்ன குடும்பம்? முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா கேட்க மாட்டியா நீ? சுத்துது சுத்துதா?
இப்போ சுற்றுதா? ஐயோ கொடுமைப்பா கொடுமை. நான் என்ன தான் பண்ணுறது? எல்லோரும் வேலைக்கு போயிருப்பாங்களோ, அதனால தான் வரலையோ. இப்போ ஓகேவா? மூணு பேர் வந்துட்டாங்க, என்ன ஒரு அதிசயம். கமெண்ட் பண்ணுறவங்க அதிக பேர் மதுரை தான். ஆமாம் தம்பி, மதுரை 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 மருத மருத ஜில்லா. காற்று என்ன இப்படி அடிக்குது? டார்லிங், என்ன டார்லிங் போர் அடிச்சிட்டா? கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு வாட்டி போட்டு பார்ப்போம். எங்கள் அக்கா பார்க்குறாங்க. Okay, bye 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 bye. Cut பண்ணிடுங்க. பேசுங்களா அக்கா கிட்டேயா கொடுங்க. I am tell me tell me. மதுரைக்கு வந்திருக்கீங்களா செல்வி அக்கா? தம்பி நான் வரல. ம், பாரதி சிஸ்டர் வந்திருக்காங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் மதுரை தானே. ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். அப்பனே முருகா, வாங்கப்பா பிரவீனு. பிரவீன் தம்பி காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? வணக்கம் மூன்றாம்பிறை சிஸ். வணக்கம் வணக்கம். Yuvaraj brother hi. Selvi madam hi brother, வாங்க. சாப்பிட்டாச்சா? காலை வணக்கம். பிரவீன் தம்பி என்ன சாப்பிட்டீங்க? அக்கா உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். என்ன பேசவே மாட்றாங்க பாரதி மேடம்.
வாங்க இளங்கோவன் பிரதர் welcome. Like பண்ணுங்கள் உறவுகளே. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அகிலமேலு மெட்டு வரையின் மீது முட்ட அதிரவே நடத்து மயில்வீரா அசுரர் சேனை கெட்டு முறிய வானவர்க்கு அடைய வாழ்வளிக்கு மிளையோனே மிக நிலா வெறித்த அமுதமேனி நிற்க விலை சுவாமி வெற்பிலுறை ஓனே சுவாமி மலை. Super super. Vetrivel முருகனுக்கு அரோகரா சிஸ்டர் நன்றி. பி ஹாப்பி கண்டிப்பாக. காலை வணக்கம் பிரதர், சாப்பிட்டீங்களா? இட்லி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் கஞ்சி குடித்தேன். லைக் அஞ்சு என்ன அப்பன் முருகன் என்றும் கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர். மகாகவி சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க பிரவீன் தம்பி. என்ன யாரையுமே காணோம், எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களோ? நாம தான் வெட்டியாக இருக்கிறோமோ? மதிய பிளான் அது நேற்று வச்ச வெண்டைக்காய் புளி குழம்பு இருக்குது, அதை வச்சு சாப்பிட வேண்டியதுதான், அவ்வளோதான். வேறு என்ன பிளானு? முருகர் ரொம்ப சோதிக்கார். என்ன யாரையுமே காணோம். சரி ஓகே, யாருமே இல்லை, live முடிச்சுக்கலாம். பாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. தம்பி நிதிஷ் தம்பி சாப்பிட்டீங்களா? காலையில் என்ன சாப்பாடு? வணக்கம் பாஸ். பாஸ் எங்கே போனீங்க? அக்கா பிடிச்சிக்கிட்டாங்களா? மாட்டிக்கிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க பாஸ்? யார் பேசுகிறது? அக்காவா பேசுகிறீங்க? பாரதி சிஸ்டர் அக்காவா? ஹலோ பாஸ், யார் பேசுகிறீங்க? Excuse me Bharathi madam, யார் பேசுகிறது? வளர்ப்புள்ள அக்காவா பேசுகிறது? எப்படி இருக்கீங்க பாஸ்? நான் நல்லா இருக்கேன் பாஸ். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பிள்ளைங்கள்லாம் நல்லா இருக்காங்களா? அக்கா சொல்லுங்க நிதிஷ் தம்பி. இருக்கேன் இருக்கேன். யார் அது ஹாட்டை அமுக்கி விடுறது, விளையாடுறது யார்? பாரதி மேடமா, திவ்யாவா, மைனியா, அருள் தம்பியா? எல்லார் பேரையும் சொல்லிட்டேன்ப்பா. பாய் பாய், போயிட்டு வரேனா? ஏம்மா? சரி ஓகே பாய். நானும் live முடிக்க போகிறேன், யாரையுமே காணோம். சரி okay Bharathi sister bye, Nitish தம்பி பாய். வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? அவ்வளோதான், வேறு யார் இருக்கா? இளங்கோவன் பிரதர் பாய். அடுத்த லைவில் சந்திக்கலாம்.